Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம காரடையான் நோன்பு சாவித்ரி கதையை தான் பார்க்க போகிறோம். நாரதர் அருளிய காரடையான் நோன்பை முதன் முதலில் இருந்து கணவன் உயிரை யமனிடம் இருந்து மீட்ட savithri kathai. இந்த savithri kathai வந்து நிறையா பேருக்கு வந்து தெரிந்திருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நாரதர் அருளிய இந்த காரடையான் நோன்பை முதன் முதலாக இருந்து அந்த பலனை பெற்றவள் சாவித்திரி தேவி. இறந்த தனது கணவனை இந்த விரதத்தின் மகிமையால் அந்த யம தர்மராஜனிடம் இருந்து மீட்டு கொண்டு வந்து சகல சௌபாக்கியம் பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்தவள்தான் இந்த சாவித்திரி. அது மட்டும் கிடையாது, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் இந்த விரதத்தின் மகிமையால் எண்ணற்ற வரங்களை வாங்கி தந்தவள்தான் இந்த சாவித்திரி. காரடையான் நோன்பு இருக்கும் அனைத்து பெண்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த சாவித்திரி கதையை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கணவனின் நீண்ட ஆயுளுக்காக பெண்கள் இருக்கும் காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் முறை, பூஜை செய்ய நல்ல நேரம், இந்த காரடையான் நோன்பு இருந்தால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் நன்மை உண்டாகும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த அற்புதமான அந்த காரடையான் நோன்பு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. கட்டாயம் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் அனைவருமே இந்த காரடையான் நோன்பை வந்து இருக்கலாம். அம்மனை நினைத்து இந்த விரதம் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு திருமணம் வந்து கைகூடும். உங்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் பல்வேறு சுபிட்சங்களை இது வந்து கொடுக்கும். அது எப்படி என்னன்றதை நம்ம அந்த சாவித்திரி கதையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சால்வ நாட்டு மன்னரான தியூமத் சேனன் பகைவர்களிடம் போரில் தோல்வியுற்று பார்வை இழந்து காட்டில் தன் மனைவி மற்றும் மகன் சத்தியவானோடு வாழ்ந்து வந்தார். அப்பொழுது அந்த காட்டின் வழியாக தந்தை அஸ்வபதியோடு செல்லும் சாவித்திரி சத்தியவானின் அழகிலும் அவன் தன் பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளிலும் அவனிடம் மனதை வந்து பறிகொடுத்து அவனை வந்து திருமணம் செய்ய ஆசைப்படுகின்றாள். தன் தந்தையிடம் தனது விருப்பத்தை வந்து தெரிவிக்கின்றாள். அப்பொழுது அங்கு வந்த நாரத மகரிஷி, சத்தியவானுக்கு இன்னும் பனிரெண்டு மாதங்கள் தான் ஆயுள் வந்து இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அவன் இறந்து விடுவான், அதன் அதனால் நீ அவனை வந்து திருமணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கும் பொழுது அதை கேட்காமல் சத்தியவானை கணவனாக அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த சாவித்திரி தன் தந்தையிடம், தந்தையே, சத்தியவானை நான் மனதால் கணவனாக நினைத்துவிட்டேன், மணந்தால் அவரையே மணப்பேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டாள். மகளின் மன உறுதியை நன்கு அறிந்த அஸ்வபதி வேறு வழியின்றி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். நாரத மகரிஷி சாவித்திரியிடம், நான் சொல்வதை கேட்காம வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிட்ட, நீ வந்து அவன் வந்து பன்னிரெண்டு மாதங்கள் தான் உயிரோடு இருப்பான், உனக்கு சில வழிமுறைகளை சொல்லி ஒரு நோன்பு வந்து நான் சொல்கிறேன். அந்த நோன்பை நீ பக்தியோடு மன உறுதியோடு கடைபிடித்தால் அந்த அம்பாள் மனம் மகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழித்து நன்மைகளை அருள்வாள் அப்படின்னு சொல்லி இந்த காரடையான் நோன்பை பற்றி அவளிடம் வந்து சொல்கின்றார். அதை கேட்ட சாவித்திரியும் அந்த நாரதர் உபதேசித்த நோன்பை கடைபிடித்தாள். சத்தியவான் உயிர் பிரியும் நாளும் வந்தது. ஆனால் சாவித்திரி மனம் தளராமல் அந்த நோன்பை கடைபிடித்து கொண்டிருந்தாள். நோன்பு முடியும் தருவாயில் சத்தியவான் மயங்கி சரிந்தான். அப்போது யம தர்மராஜன் சத்தியவானின் உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வந்தான். ஒளி வீசும் தேகத்தோடு தோன்றிய யமனை கண்டு வணங்கிய சாவித்திரி தாங்கள் யார் என கேட்டாள். அதற்கு அதிர்ச்சியோடு நான் யமன் என்று பதிலளித்தார். ஏன்னா சாதாரண மானுடர்கள் கண்களுக்கு அந்த யமதர்மன் தெரிவது கிடையாது. அதனால் இந்த பெண்ணுக்கு ஏதோ சக்தி இருக்கின்றதை உணர்ந்த அந்த யமதர்மன் வந்து அங்கிருந்து அந்த சத்தியவானின் உயிரை வந்து கவர்ந்து கொண்டு சென்றார். தான் கடைபிடித்த இந்த நோன்பின் மகிமையால் கிடைத்த அந்த சக்தியை கொண்டு யமனை பின்தொடர்ந்தாள் சாவித்திரி. சாவித்திரி பின்தொடர்வதை கண்ட யமன், பெண்ணே நீ ஏன் என் பின்னாடியே வர்ற அப்படின்னு கேட்கும் பொழுது, எனது கணவர் இல்லாத இடத்தில் எனக்கு என்ன வேலை, என் கணவர் எங்கே இருக்கிறாரோ அங்கு தான் வந்து நான் இருப்பேன், என்னையும் வந்து நீங்கள் அவங்களோட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு யமன் வந்து, உனக்கு வந்து அந்த நாள் வரும் பொழுது தான் நீ வந்து இங்கு வர முடியும், அதற்கு முன்பாக நீ இந்த யமலோகத்திற்குள் வரக்கூடாது, வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் போய்கிட்டு இருக்காரு. அப்படியும் கேட்காத சாவித்திரி வந்து பின்னாடியே போகவும் அந்த யமதர்மன் வந்து இவளை எப்படியாவது நம்ம திருப்பி அனுப்பிடணும்னு சொல்லி, பெண்ணே உனக்கு மூன்று வரங்கள் தருகின்றேன், அதை வந்து கேளு, அதை வாங்கிட்டு நீ வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சாவித்திரி சம யோசிதமாக சிந்தித்து மூன்று வரங்களை வந்து கேட்கின்றாள். ஒரு வரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது மாமனார் அந்த சத்தியவானின் தந்தை வந்து அந்த கண் பார்வையை பெற்று மீண்டும் அவர் ராஜ்யத்தை வந்து பெற வேண்டும் அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது உடனே யமதர்மன் ராஜன் அப்படியே ஆகட்டும் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். இரண்டாவது வரமாக தன் தந்தையான அஸ்வபதிக்கு அரசால ஆண் வாரிசு இல்லாததால் அவருக்கு ஆண் வாரிசு தேவை அப்படின்னு சொல்லி வரமாக கேட்டாள். அதையும் உடனேயே அப்படியே ஆகட்டும் தந்தேன்னு யமன் வந்து சொல்லிவிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து எப்படியாவது அந்த சாவித்திரி அந்த இடத்தை விட்டு திருப்பி அனுப்பிவிட வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்ததுனால என்ன வரம் கேட்கின்றாள் அப்படின்றத கூட அவர் ஒழுங்காக பார்க்காமல் தந்தேன் தந்தேனே சொல்லிக்கிட்டு வரவும் திடீர்னு அந்த மூன்றாவது வரத்தை கேட்டாள் சாவித்திரி. என்ன கேட்டாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரில் பின்வாங்காத வீரமுடைய குமாரர்கள் புத்திரர்கள் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டாள். உடனே யமதர்மராஜன் எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே ஆகட்டும் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வாரம் உனக்கு கொடுத்துட்டேன், நீ வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போகும் பொழுது மீண்டும் பின்தொடர்ந்து வருகின்றாள் சாவித்திரி தேவி. நான் அதுதான் நான் மூன்று வரங்களையும் உனக்கு வந்து கொடுத்துட்டேன், நீ எதற்காக இன்னும் என் பின்னாடியே வர்ற அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த இரண்டு வரங்கள் கொடுத்தீங்க பர சரி, ஆனால் மூன்றாவது வரம் வந்து புத்திர பாக்கியம் எனக்கு கொடுத்தீங்க. என் கணவன் இல்லாமல் அந்த புத்திர பாக்கியம் எப்படி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதிர்ச்சி அடைந்த யமதர்மன், நான் சொன்ன வாக்கு சொன்னது தான், அதை திரும்ப நான் வந்து எடுத்துக்கொள்ள முடியாது, அதனால் உனது கணவனை நீ கூட்டிப்போ அப்படின்னு சொல்லி அவனை வந்து உயிர்ப்பித்து விட்டார். அந்த சத்தியவான் வந்து உறக்கத்தில் இருந்து எழுபவன் போல எழுந்தான். சாவித்திரியின் அந்த நோன்பு, காரடையான் நோன்பு இருந்த அந்த பாக்கியத்தாலையும் மகிமையாலையும் அவளுக்கு இந்த அளவிற்கு அந்த யமதர்மனிடம் இருந்து தனது கணவனையே மீட்டு கொண்டு வரும் அளவிற்கு சக்தி கிடைத்தது. அதனால தான் அனைத்து பெண்களுமே அந்த காரடையான் நோன்பு இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த விரதத்தின் மகிமையால் தனது கணவரின் உயிரை மீட்டதோடு மாமனாருக்கு பார்வையை மீட்டு இழந்த ராஜ்யத்தையும் மீட்டு கொடுத்தாள். அதே போல சாவித்திரியின் தந்தைக்கு ஆண் வாரிசையும் பெற்று கொடுத்தாள். சாவித்திரியும் சத்தியவானும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இதுதான் savithri kathai. இந்த மாதிரி நாமும் இந்த காரடையான் நோன்பு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மாங்கல்ய பாக்கியம் அதிகரித்து உங்கள் கணவருக்கு நீண்ட ஆயுள் வந்து கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் வந்து நடக்கும். அதே போல் உங்கள் புகுந்த வீடும் பிறந்த வீடும் சகல சௌபாக்கியமும் பெற்று சுபிட்சமாக இருக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.